Hello friends, praise the Lord. ஏசாயா 27:3 பார்க்குறோம், கர்த்தராகிய நான் அதை காப்பாற்றி அடிக்கடி அதற்கு தண்ணீர் பாய்த்து அப்படின்னு சொல்லி வசனம் போட்டிருக்கு. தண்ணீர் பாய்க்கிறது அப்படிங்கிறது நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா அடிக்கடி செய்ய மாட்டோம். ஒரு நாளைக்கு தேவை என்னவோ அதை நம்ம என்ன பண்ணுவோம், அதை வந்து நீர் பாய்ப்போம். ஆனால் வசனத்தில் என்ன போட்டிருக்கு அப்படின்னா, கர்த்தர் வந்து அப்படி மொத்தமாக வந்து சரி இந்த ஒரு நாளைக்கு இதான்ப்பா உன் கணக்கு, இதெல்லாம் ஒரு மாதத்துக்கு இவ்வளோ உனக்கு தேவை அப்படின்னு சொல்லி கர்த்தர் வந்து என்ன பண்ணுறதில்ல, மொத்தமாக நம்ம கொடுக்கறதில்ல. அடிக்கடி தண்ணீர் பாய்த்து அப்படின்னா அந்தந்த டைம் எப்பப்போ தேவையோ கர்த்தர் அதாவது என்ன பண்ணுவார்னா நமக்கு நேர்த்தியாக கொடுப்பாரு. கர்த்தர் சில சமயம் என்ன பண்ண மாட்டார்னா நமக்கு வந்து மொத்தமாக இவ்வளோ நமக்கு ஒரு நம்மளோட லைஃபோட பிளான் என்னென்ன தேவையோ மொத்தமாக கையில் கொடுத்துட்டு நீங்கள் ஆரம்பிங்கன்னு சொல்ல மாட்டார். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நடத்துவார். நம்ம தேவைகள் எல்லாம் ஒரே நேரத்தில் சந்திக்கப்படலைனாலும் கரெக்டான டைமில் அந்தந்த தேவைகளை கர்த்தர் சந்திக்க உண்மை உள்ளவர். ஏன்னா நம்ம வந்து எசேக்கியேல் 16:49 பார்க்குறோம், சோதோம் கொமோரா பாவத்தில் ஒரு முக்கியமான பாவம் என்னென்னா ஆகார திரட்சி. நிறைய அவங்ககிட்ட இருந்துச்சு. அதாவது அளவுக்கு அதிகமாக கர்த்தர் அந்த அளவுக்கு அதிகமாக அவங்களுக்கு கொடுத்ததுக்கான காரணம் அது மற்றவங்களுக்கு அது பிரயோஜனமாக இருக்கும் படிக்காய். ஸோ இந்த ஆகார திரட்சிங்கிறது என்ன ஆகிடும்னா, நம்ம சரியாக பயன்படுத்தலை, நம்மளோட ஆசீர்வாதங்கள் நம்மளால் சரியாக பயன்படுத்த முடியலை அப்படின்னா அதுவே என்ன ஆகிடும், ஒரு பாவமாக மாறிடும். இஸ்ரேல் ஜனங்களை நம்ம பார்க்குறோம், கர்த்தர் வந்து மன்னா என்ன சொல்லுவார்னா அன்னன்னைக்கு வந்து கலெக்ட் பண்ணுங்கன்னு சொல்லுவார். இப்போ என்னைக்கு தேவையோ அன்னைக்கு காலையில் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். சாபத் டே தவிர மற்ற எல்லா ஓய்வு நாள் தவிர மற்ற எல்லா நாளுமே அன்னன்னைக்குள்ள மன்னா உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதை தான் வந்து கலெக்ட் பண்ணணும். கர்த்தர் என்ன சொல்லல, சரி இந்த ஒரு வாரத்துக்கு தேவையானதை மொத்தமாக எடுத்து வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லலை, அன்னன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக கொடுப்பாங்க. அப்படின்னா சேமிப்பது தப்பா அப்படின்னு கேட்டால் சேமிப்பது தப்பு கிடையாது. ஆனால் நாம் என்ன நினச்சிடக்கூடாதுன்னா, இந்த சேமிப்பின் நிமித்தமாக தான் என் வாழ்க்கை இருக்க போகுது, ஏன்னா ஒருவேளை இன்னைக்கு நான் சேர்க்கலை அப்படின்னா நாளைக்கு கர்த்தர் எனக்கு தரமாட்டாரு அப்படிங்கிற எண்ணத்தோட சேர்க்கறது தப்பு. நீங்கள் இன்னைக்கு சேர்த்தாலும் அதை கர்த்தர் தான் கொடுக்கணும், நாளைக்கு சேர்த்தாலும் கர்த்தர் தான் கொடுக்கணும். எத்தனை வருஷத்துக்கு நம்ம சேர்த்தாலும் கொடுக்க போவது கர்த்தர், தேவைகளை சந்திக்க போவது கர்த்தர் என்பது நமக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நம்ம பாவத்துக்குள்ளே விழ மாட்டோம். அதே மாதிரி கர்த்தர் நமக்கு கொடுக்குற அந்த அடிக்கடி கர்த்தர் நமக்கு தண்ணீர் பாய்ச்சாலும் கொடுக்கறது கர்த்தர் நமக்கு கொடுக்கறது சில சமயம் நாம் மற்றவங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறதுக்கு நமக்கு தேவை ஒருவேளை ஒரு சிறிய அளவாக இருக்கலாம், கர்த்தர் நமக்கு அதை தாண்டி அதிகமாக கொடுக்குறாரு அப்படின்னா நாமே ஆசீர்வதிப்பதற்காக இல்லை, நம்மையே மற்றவங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றுவதற்காக தான் கர்த்தர் கொடுக்கிறாரு என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ கர்த்தர்கிட்ட நம்ம என்ன பண்ணணும், என்னென்னைக்கு எது தேவைங்கிறதோ அதை கேட்டுட்டு நம்ம கர்த்தர் ஒருவேளை பெரிய பிளான் கொடுக்கல அப்படின்னா அதை நினச்சி வேதனைப்படக்கூடாது. ஏன்னா அந்தந்த காலத்தில் நேர்த்தியாக கர்த்தர் தேவைகளை சந்திப்பார். God bless you.